திருப்பூர் அருகே கள்ளக்கிணறு கிராமத்தில் மது அருந்தியவர்களை தட்டி கேட்டதற்காக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் நான்கு பேருக்கு நான்கு வாழ்நாள் சிறை தண்டனையும் ஐந்தாவது குற்றவாளிக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய பாமக செயலாளர் ஐயப்பனின் உயிரிழப்பில் மர்மம் இருப்பதாக குற்றம் சாட்டி அக்கட்சியினர் திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
தற்செயலாக நடக்கலை, இது வந்து திட்டமிட்டு கொலை செய்திருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு சந்தேகமாக இருக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம். அதை வந்து போலீஸ் வந்து என்னன்றாங்கன்னா, இது எங்கள் நாங்கள் யாரும் பார்க்கல, நூற்றி எழுபத்தி நாலு பிரிவில் தான் நாங்கள் போடுவோம், அதை மாற்ற மாற்றி நாங்கள் அதுக்கப்புறம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து அடித்தாங்கன்றதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை, நாங்கள் வந்து கேஸ் போட முடியாது, தற்செயலாக விழுந்தாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கேஸ் போட முடியும், மாற்றியெல்லாம் கேஸ் போட முடியும், எங்களை நிர்பந்தப்படுத்துகிறாங்க.
வேலூர் நேதாஜி விளையாட்டரங்கில் அமைக்கப்பட்ட முகாமில் தேர்தல் பணிகளில் ஈடுபட உள்ள காவல்துறையினரும் அரசு ஊழியர்களும் தங்களது அஞ்சல் வாக்குகளை செலுத்தினர். ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட கே சி சி நகரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள நிலையில் கடந்த மூன்று மாதங்களாக கழிவுநீர் கால்வாய்கள் தூர் வாரப்படாமலும் குடிநீர் முறையாக விநியோகிக்கப்படாமலும் இருப்பதாக தெரிகிறது. இதுகுறித்து பலமுறை மனுவளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் குடிநீருமில்லை வாக்குமில்லை என்று அச்சிடப்பட்ட துண்டறிக்கையை வீடுகளில் ஒட்டி தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
முனிசிபாலிட்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். வந்து ஒரு ட்ரைனேஜ் போட்டாங்க, அதுவும் தண்ணி சரியா போகவே இல்லை, அடைச்சிட்டு இருக்கு. இங்கே வயசானவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாத்துக்கும் நோய் தாக்கிட்டே இருக்கு. தண்ணி பிரச்சனை இப்போ மூணு நாலு மாசமா பயங்கரமா இருக்குங்க சார். அது யாரும் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து ஓட்டு போடுற மாதிரி இல்லை. ஏன்னா எங்களுக்கு தண்ணி பிரச்சனை நீங்க சரி பண்ணீங்கன்னா தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டை அடுத்த கடலங்குடியில் உள்ள தனியார் பள்ளியில் உலக சிலம்ப நாளையொட்டி சிலம்பாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு நூறு விழுக்காடு வாக்குப்பதிவை வலியுறுத்தி சிலம்பம் சுற்றியவாறு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாகச் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு மதுபோதையில் சென்ற வினோத்குமார் என்ற நபர் மருத்துவர் நவீன் என்பவரை கத்தியால் குத்தினார். இதில் காயமடைந்த மருத்துவர் நவீனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தங்களுக்கு பணிப்பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி மருத்துவர்கள் பணிகளை புறக்கணித்தனர். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு நிலவியது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள கத்தரிமலை கிராமத்தில் நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விளையாட்டுப் போட்டிகள், தெருக்கூத்து ஆகியவை நடத்தி மலைவாழ் மக்களுக்கு வருவாய்த்துறையினர் தேர்தல் திருவிழா அழைப்புதல் வழங்கினர். இதேபோல் வான்குடையில் முன்னூறு அடி உயரம் வரை பறந்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் உள்ளிட்டோர் தேர்தல் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே இருவேறு இடங்களில் வாக்காளர்களுக்கு பணம் வழங்கிக் கொண்டிருந்தவர்கள் தேர்தல் பறக்கும் படையினரை கண்டதும் பணம் மற்றும் வாக்காளர் பட்டியல்களை தூக்கி வீசிவிட்டு தப்பியோடினர். வீசப்பட்ட இரண்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வாணியம்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது.